தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று அற்புதம் வாய்ந்த ஏகாதசி. நீங்கள் குளிக்கும் நீரில் இந்த ஒரு பொருளை கலந்து வையுங்கள், உங்கள் வீட்டில் நல்ல செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். அது எந்த பொருள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை. சனிக்கிழமையில இன்று ஏகாதசி வருவது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. பொதுவாவே சனிக்கிழமை அப்படின்னு சொன்னா அது பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெருமாளுக்கு உகந்த நாள்ல ஏகாதசி வருவது அப்படின்றது கூடுதல் சிறப்பு. அதுல கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, இன்று வரக்கூடிய இந்த ஏகாதசியை சதில்லா ஏகாதசி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவோம். இதுல சதில்லா அப்படின்றது என்ன அப்படின்னா, எள் அப்படின்ற பொருள் படக்கூடிய தில் அப்படின்ற வார்த்தையிலிருந்து உருவான ஏகாதசி வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல முக்கியமாக எள்ளு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த எள்ளை நம்ம பயன்படுத்துறது, அப்புறம் அதை காணிக்கையா கொடுக்கறது, எள்ளை வாங்குறது, அதுல உணவுப் பொருட்கள் செய்யறது, இதெல்லாமே செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரக்கூடிய 11வது திதி ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா வாழும் போதே எல்லா விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம பாத்தீங்க அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த எள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில இந்த நாள்ல நம்ம வீட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம குளிக்க போவோம் இல்லையா? குளிக்க போகும்போது அந்த தண்ணீர்ல கொஞ்சமா எள் விதைகளை கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிக்கிறது அப்படின்றது உகந்தது. அதே மாதிரி இப்ப குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சுவாமி ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா, பூஜை ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன பாத்திரத்துல கொஞ்சமா ஒரு சின்ன செம்புலையோ எதுலயோ தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா நீங்க எள்ளு இருக்கு பாத்தீங்கன்னா எள்ளு போட்டுருங்க. போட்டதுக்கு அப்புறமா அதை பூஜை ரூம்ல வச்சுட்டு பெருமாளுடைய படத்துக்கு நேராக அமர்ந்துட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் இதை நீங்க பாராயணம் செய்யணும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் போது அந்த தண்ணீராகவே என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்துடைய நல்ல விஷயங்களை வந்து கிரகித்துக்கொள்ளும். ஸோ அப்ப அது வந்து எனர்ஜி ஃபுல்லா வந்து அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கும். அந்த எனர்ஜி இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை உங்க வீட்டுடைய மூலை முடுக்குகள்ல நீங்க வந்து தெளிச்சுட்டு வாங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி செல்வ செழிப்பு அப்படின்றது நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. சோ இந்த நாள்ல எள்ளை வந்து பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க தான தர்மங்கள் ஏதாவது செய்யுங்க. யாருக்காவது சாப்பாடு இல்லை அப்படின்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதெல்லாமே வந்து ரொம்ப நல்லது நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாள்ல விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்க விதியை வந்து வலுப்படுத்துறதுக்கு எள், தானியங்கள், பிற உணவுகள் இதெல்லாமே நீங்க வந்து தானம் செய்யலாம். அன்னதானம், உணவு தானத்துடைய முக்கியத்துவத்தை நம்மளுடைய இந்து கலாச்சாரத்துல அதிகமாகவே எடுத்துப்பாங்க. அப்ப பக்தர்களுடைய உணவுல பருப்பு, தானியங்கள், பீன்ஸ் இதெல்லாமே சேர்க்காம இன்னைக்கு விரதம் இருக்கலாம். அதே மாதிரி தேங்காய், கொய்யா, பூசணி இந்த மாதிரி பழங்களை அன்னைக்கு நாள்ல நீங்க வந்து நெய்வேத்தியத்துக்காக படைக்கலாம். சோ இந்த முறைப்படி நீங்க செய்யும் போது உங்க கர்ம வினைகள் நீங்கி வீட்டுல செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.